அல்லாஹ் எல்லா முஸ்லிம்களின் உயிரையும் தூய காற்றின் மூலம் கைப்பற்றிய பிறகு பூமியில் வெறும் இறை நிராகரிப்பாளர்கள் மட்டுமே எஞ்சியிருப்பதால் அவர்கள் அல்லாஹ்வின் புனித இல்லமான காபாவில் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்ய மாட்டார்கள். அதனால் புனித காபாவில் ஹஜ்ஜும் உம்ராவும் நிறுத்தப்படும். இந்த காலகட்டத்தில்தான் அபிசீனியாவைச் சேர்ந்த மெலிந்த கால்களுடைய துஸ் சுவைக்கத்தேன் எனும் ஒரு மன்னனின் ஆட்சி நடைபெறும். அவன் எத்தியோப்பியாவிலிருந்து மக்காவிற்கு சென்று வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ்விற்காக இந்த பூமியில் முதல் முறையாக கட்டப்பட்ட இறை இல்லமான புனித காபாவை இடித்து பாழாக்குவான்.
And he will destroy the Kaaba, not the Medina, the Kaaba itself, the holiest symbol of the Muslims today.
அதை பூமியில் யாராலும் தடுக்க முடியாது. அப்போது பூமியில் இறை நிராகரிப்பாளர்கள் மட்டுமே இருப்பதால் அவர்கள் அதை தடுக்கவும் மாட்டார்கள். இந்த இறை நிராகரிப்பாளர்கள் இருக்கும்போதுதான் இரண்டு இரவுகள் தொடர்ச்சியாக வரும். அப்போது அவர்கள் தூக்கத்திலிருந்து எழும்போது இரவு முடிந்திருக்காது, சூரியனும் உதித்திருக்காது. அவர்கள் சூரியன் உதிக்காததால் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அச்சத்தில் உறைந்து இருப்பார்கள். மறு இரவும் வந்துவிடும். இந்த முறையும் அவர்கள் தூக்கத்திலிருந்து எழும்போது இரவு முடிந்திருக்காது, சூரியனும் உதித்திருக்காது. மறுமுறையும் சூரியன் உதிக்காததால் இப்போது அவர்கள் அச்சத்தின் விளிம்புக்கே சென்று இருப்பார்கள். அவர்கள் இஸ்லாம் கூறியபடி சூரியன் மேற்கில் உதித்துவிடக் கூடாது என்று பயப்படுவார்கள். ஆனால் இரண்டு இரவுகள் தொடர்ச்சியாக முடிந்த பின் இப்போது சூரியன் உதிக்கும். ஆனால் கிழக்கில் அல்ல, அவர்கள் பயந்தது போல் மேற்கில். இதை பார்த்த பின்னர் அனைத்து இறை நிராகரிப்பாளர்களும் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை கொள்வார்கள். ஆனால் சூரியன் மேற்கில் உதித்தவுடன் தௌபாவின் கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டதால் அல்லாஹ்விடத்தில் அவர்களுடைய மன்னிப்பும் ஏற்றுக்கொள்ளப்படாது, அவர்களுடைய நம்பிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இஸ்லாம் கூறும்படி சூரியன் மேற்கில் உதிக்கின்ற இந்த நிகழ்வு நிச்சயம் நடக்கும் என்று விஞ்ஞானிகளும் கண்டுபிடித்துள்ளார்கள்.
இறுதி நாள் நெருங்கும் போது சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கில் உதிக்கும். இந்த நிகழ்வு நடக்கும் என்று நமக்கு 1400 வருடங்களுக்கு முன்பே தெரியும்.
ஆனால் நாம் இதை பற்றி மக்களிடம் என்னதான் சொன்னாலும் மக்கள் அறிவியல் என்ன சொல்கிறதோ அதைத்தான் உண்மை என்று நம்புவார்கள். ஆனால் நமக்கு தெரியும் அறிவியல் சொல்வது எல்லாம் உண்மை அல்ல என்று. ஆனால் இப்போது அவர்கள் நம்பும் அறிவியல் பூமியின் சுழற்சியை பற்றி என்ன சொல்கிறது?
நமது பூமியில் என்ன நிகழ்கிறது? அதன் சுழற்சியில் என்ன மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? அதாவது பூமியானது அதன் அச்சில் தொடர்ந்து சுழல்கிறது. இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்ட போது பூமியானது தனது அச்சில் ஒரு சுழற்றை சுற்றி வர எடுத்துக்கொண்ட காலம் 4 மணி நேரம். இது அதிக வேகமாகும். ஆனால் அந்த சுழற்சியின் வேகம் தற்போது குறைந்து கொண்டே வருகிறது. தற்போது பூமி தனது அச்சில் ஒரு சுழற்றை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் 23 மணி நேரம் 56 நிமிடம் 4 நொடிகள். இந்த வேகம் மேலும் ஒரு குறிப்பிட்ட புள்ளி வரை குறையும் என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். அந்த புள்ளியை பூமி அடையும் போது அதன் வேகம் மேலும் நலிவடைந்து குறையும். அப்போது பூமியானது ஒரு ஸ்பிரிங் போல செயல்பட்டு ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் அதன் சுழற்சியில் மாற்றம் ஏற்படும். இந்த நிகழ்வு நடக்கும்போது பூமியின் சுழற்சி மெதுவாக மெதுவாக குறைந்து திடீரென சுருக்கமாக நின்றுவிடும். இப்போது பூமியில் 2 இரவுகள் தொடர்ச்சியாக வரும். பின்பு திடீரென சுருக்கமாக நின்ற பூமி இப்போது அதன் எதிர் திசையில் சுழல ஆரம்பிக்கும், கடிகார பாணியில். சூரியன் கிழக்கில் உதிப்பதற்கான காரணமே பூமி மேற்கிலிருந்து கிழக்கில் சுழல்வதால் தான். ஆனால் இப்போது அதன் சுழற்சியே கிழக்கிலிருந்து மேற்காக கடிகார பாணியில் அதன் எதிர் திசையில் சுழல்வதால் இப்பொழுது என்ன நடக்கும்?
Guess what will happen when that takes place?
சூரியன் மேற்கில் உதிக்கும்.
The sun will appear from the west.
Ya Allah, forgive me, Ya Allah, have mercy upon me. Well, Allah makes it clear from now.
அந்த நாளில் மக்கள் சூரியன் மேற்கில் உதிப்பதை பார்த்த பிறகு இதை பற்றி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நினைவுபடுத்தி, யா அல்லாஹ் உன்னை நம்புகின்றோம், யா அல்லாஹ் உன்னை நம்புகின்றோம், எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று கூறுவார்கள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் அவர்களிடம் கூறுவான், நீங்கள் மிகவும் தாமதமாக நம்பிக்கை கொண்டுள்ளீர்கள்.
Too Late. You had your chance, no more repentance. The doors and the gates of repentance are shut.
இப்போது மன்னிப்புக்கான கதவு மூடப்பட்டு விட்டது. அது திரும்பவும் திறக்கப்படாது. அதனால் உங்களது நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது, உங்களுக்கு மன்னிப்பும் கிடையாது என்று கூறுவார். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் நம்மை எச்சரித்து உள்ளார்கள். சூரியன் மேற்கில் உதிப்பதற்குள் நீங்கள் செய்த தவறுகளுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள், தர்மம் செய்து கொள்ளுங்கள், நற்காரியங்களை செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மேற்கில் சூரியன் உதித்துவிட்டால் உங்களது மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது, எந்த நற்செயல்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று.
விஞ்ஞானிகள் கூறிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் பூமிக்கு அடுத்த கோளும் சூரிய குடும்பத்தின் இரண்டாவது கோளுமான வெள்ளிக்கோளில் நடைபெற்று இப்போது அங்கே சூரியன் மேற்கில் தான் உதிக்கின்றது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். அடுத்து வெள்ளிக்கோளிற்கு அடுத்த கோளான பூமியில் தான் நடக்க உள்ளதாக கூறுகிறார்கள். சூரியன் மேற்கில் உதிக்கும் போது அப்போது பூமியில் இருக்கும் இறை நிராகரிப்பாளர்கள் மீதுதான் மறுமை நாள் நிகழும் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறியுள்ளார்கள்.
فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب عليم.